என் பிள்ளையே, இன்று நீ என்னிடம் வந்து நிற்பது உன் வாழ்க்கையில் ஒரே குழப்பம் நிறைந்த நேரம்தான் எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையை சுமைகள் சூழ்ந்திருக்கின்றன. எதை தொடுகிறாயோ அது நின்று போகிறது போல் உணர்கிறாய். நீ யாரிடம் சென்றாலும் அவர்கள் உன் மனதை கூடச் சரியாக புரிந்து கொள்வதில்லை. உன் வார்த்தைகள் பலவீனமாய் போய்விட்டன. உன் வீட்டிலும் குடும்பத்திலும் இருதயத்திலும் பிரச்சனை வேர்விட்டிருக்கிறது. ஆனால் என் பிள்ளை, நான் உன்னை இப்படி பிரச்சனைகளில் சிக்க வைத்திருக்க உன் வாழ்க்கையை உருவாக்கவில்லை. நான் உனக்கான திட்டத்தை நன்மைக்கும் ஆசீர்வாதத்திற்குமே உருவாக்கினேன். அந்த திட்டத்தை நிறைவேற்றும் நேரம் இன்றே வந்துள்ளது. நீ சோர்ந்து விழுந்தபோது, நீ ஜெபத்தில் கண்ணீர் விட்ட நேரத்தில், நீ ஏமாற்றத்தால் நம்பிக்கையை இழந்தபோது கூட நான் உன் அருகிலேயே இருந்தேன். நீ என்னை பார்க்கவில்லை என்றாலும் நான் உன்னை காத்தேன். நீ பேசாமல் சுமந்த ஜெபங்களையும் உன் மனதின் ஆழத்தில் எண்ணிய கண்ணீரையும் நான் பார்த்தேன். உன் பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். அதோடு புதிய தொடக்கம் என் வார்த்தையால் வரும். நீ பொருளாதார சிக்கலிலும் வீடு, வேலை, உறவு என்ற அனைத்திலும் துன்பத்தையும் சந்தித்திருக்கலாம். ஏன் இவையெல்லாம் என் மீது என்று எண்ணுகிறாய்? ஏனெனில் இந்த அனுபவங்களால் உன்னை காலத்துக்கு ஏற்றபடி வலிமையாக்கவே நான் அனுமதித்தேன். ஆனால் இப்போது அந்த பரிசோதனை முடிந்தது என்று அறிவிக்கிறேன். நீ இப்போது களைப்பில் இருக்கிறாய். உனக்கு தூங்க முடியவில்லை. உன் நெஞ்சில் சுமை அதிகமாக இருக்கிறது. அந்த பாரத்தை என் கரங்களில் கொடு. நான் அதை சுமப்பேன். நான் உனக்காக தீர்வு தரும் இயேசு. நீ விசுவாசத்துடன் சொன்ன ஒவ்வொரு ஜெபமும் என் மனதில் உள்ளது. அந்த ஜெபங்கள் மறக்கப்படவில்லை. நீ நினைத்தாய் பதில் வரவில்லை என்று. ஆனால் இன்று என் பதில்கள் வெளிப்படுகின்றன. நீ ஒரே வாயிலுக்காக காத்திருந்தாய். அந்த வாயிலை இன்று திறக்கிறேன். நீ உதவி தேடியாய். அந்த உதவியை இன்று அனுப்புகிறேன். நீ வேலைக்காக ஜெபித்தாய். அந்த வேலையை உனக்காக ஏற்படுத்துகிறேன். நீ கண்ணீர் சிந்தி சுகம் வேண்டினாய். அந்த சுகத்தை இன்று உன் மீது ஊற்றுகிறேன். நீ பார்த்த சில வாயில்கள் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. நீ தோல்வி காண்கிறாய் என்று நினைத்தாய். ஆனால் நான் பார்க்கிறது வெற்றிதான். என் யோசனைகள் உன் யோசனைகளுக்கு மேலானவை. உனக்கு நன்மையே தரப்போகின்றன. உன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்திருக்கலாம். ஆனால் அது நிலைக்கப் போவதில்லை. நான் தீர்வு ஏற்படுத்துகிறேன். நீ என்னை ஆளுமை கொண்ட தேவனாக அனுபவிக்கப் போகிறாய். நீ என் வார்த்தையை பார்த்து நடந்தால் பயம் வேண்டாம். இன்று நீ சோர்ந்திருக்கலாம். நாளை உயர்ந்திருப்பாய். நீ அழுத இடத்தை நான் சிரிக்கும் இடமாக மாற்றுவேன். உன் துன்பங்கள் பாடமாக மாறி பாடங்கள் ஆசீர்வாதமாக மாறும்.
நீ நேசித்தவரால் மறுக்கப்பட்டாலும் நான் உன்னை அணைத்துக் கொள்ள தயார். எனக்கு ஒவ்வொரு பிரச்சனையையும் சொல்லு, நான் தீர்க்கச் செய்வேன். நீ என்னிடம் தேடியாய். அந்த தேடலுக்கான பதில் இன்று உனது பிரச்சனைக்கு முடிவு என நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறப்போகிறது. சோகத்துக்கு பதிலாக ஒளி உன் கண்களில் பிறக்கிறது. அமைதி உன் நெஞ்சில் நிலை கொள்ளும். நான் சொன்னதாலேயே இது நடக்கும். எதுவும் உனக்கு விரோதமாய் நடக்க முடியாது. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ சோர்ந்திருக்கிறாய். உன் நெஞ்சில் ஒரு கனமான சுமை. எந்த வழியிலும் நிம்மதி கிடைக்கவில்லை. உன் பிரச்சனைகள் நள்ளிரவில் உன் கண்களை மூட விடாமல் இருக்கின்றன. நீ ஏன் இப்படிப்பட்ட நிலைமை வந்தது என்று எண்ணுகிறாய். உன் ஜெபங்களையும் கண்ணீரையும் நான் கண்டேன். உன் சிந்தனை ஒவ்வொன்றிலும் நான் இருந்தேன். நீ என் கண்களில் மறைவில்லாமல் இருந்தாய். நீ எதிர்பாராத சங்கடங்களையும் சந்தித்தாய். நம்பியவர்கள் உன்னை விட்டு விலகினார்கள். நல்லவற்றுக்கு பதிலாக தீமைகள் வந்தது. ஆனால் இன்னும் நான் உனக்காக போராடுகிறேன். இன்று உன் பிரச்சனைக்கு முடிவு வைக்கப்படும். உன் உண்மையை நம்ப விரும்பாதவர்கள் கூட இருக்கலாம். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் நீ போராடிக் கொண்டிருக்கிறாய். இதற்கான காரணம் என்னவென்றால், இது உன்னால் வலிமை பெறும் காலம். நான் உன் உள்நோக்கத்தில் வேலை செய்கிறேன். நீ மனத்தால் உடைந்திருந்தாலும், ஒன்றும் பேச முடியாமல் இருந்தாலும், நான் உன்னுடன் இருக்கிறேன். பிரச்சனை நீண்ட நாட்கள் நீண்டதற்கு காரணம், நான் இன்னும் உன்னை வடிவமைத்துக் கொண்டிருந்தேன். இது உன்னை வலிமையான சாட்சியாக உருவாக்கும் நேரம். நீ ஏமாற்றப்பட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. உன் வாழ்க்கையின் முடிவுகள் என் கைகளில் இருக்கின்றன. நீ வழிமறைக்கப்பட்டது போல நினைக்கிறாய். ஆனால் நான் உனக்காக நெடுஞ்சாலையை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் சந்திக்கும் பிரச்சனைகள், வாழ்க்கை சிக்கல்கள், தவறுகள், கடன்கள், தனிமைகள், நம்பிக்கை இழந்த உறவுகள், அவை அனைத்தும் முடிவடையப் போகின்றன. இன்று நான் உனக்காக புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறேன். நீ செல்ல வேண்டிய வழியில் ஒளியை வைக்கிறேன். நீ காணாத உதவிகளை ஏற்படுத்துகிறேன். நீ எண்ணியதை விட பெரிய காரியங்களை செய்கிறேன். நீ என்னை நம்பிக்கையோடு நோக்கினால் நீ பிரச்சனையில் அல்ல, வெற்றியின் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறாய். என் வார்த்தை உண்மை.
என் வசனம் தீர்வை உருவாக்கும். என் வாக்குத்தத்தம் யாராலும் நிறுத்த முடியாதது. நீ பிரச்சனையில் இருக்கலாம், ஆனால் அங்கேயே முடிவடைய மாட்டாய். நான் உனக்காக போராடுகிறேன். அமைதியாயிரு. உன் எதிரிகள் உன்னை துன்புறுத்தினாலும், உன் சொந்தங்கள் உன்னை புறக்கணித்தாலும், உன் நண்பர்கள் உன்னை ஏமாற்றினாலும், நீ என்னுடைய பிள்ளை. யாராலும் நீ ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாய். நீ ஜெபித்தாய், பதில் இன்னும் வரவில்லையா? நீ காத்திருக்கிறாய், மாற்றம் இன்னும் வரவில்லையா? அதற்கே நான் அனுமதித்தேன். நான் உனக்கு சுதந்திரம் தர என் நேரத்தை காத்திருந்தேன். அந்த நேரம் இன்றே வந்திருக்கிறது. பிரச்சனை நீங்கும். புதிய பரிசுத்தத்தின் வெளிச்சம் உன்னை ஆட்கொள்ளும். நீ எதிர்பாராத நாட்களில் அல்ல, நான் தீர்மானித்த நாளில், அந்த நாளே இன்று. வெற்றி, அமைதி, சந்தோஷம், நம்பிக்கை, நிதி, ஆசீர்வாதம், அவை அனைத்தும் உனது. நீ எதிர்பாராமல் இருந்தாலும் நான் என் அன்பில் உனக்கு கொடுக்கிறேன். நீ சிந்தனையில் சிக்கியிருக்கிறாய். அந்த சிந்தனையிலிருந்து நான் விடுவிக்கிறேன். நீ உன் எதிர்காலத்தை கைவிட்டிருந்தாலும் நான் உனக்காக புதிய எதிர்காலத்தை எழுப்புகிறேன். அங்கேயே நிற்காதே, என்னை நோக்கி ஒரு அடியாவது எடு. நான் உன்னை விட பத்து அடிகள் ஓடுகிறேன். உன் பிரச்சனையை நான் எடுத்துக்கொள்கிறேன். இன்றைய நாளே மாற்ற நாளாக மாறும். நம்பிக்கை வை. நான் சொல்வது உண்மை. நான் சொல்வது வாக்குத்தத்தம். நான் உனக்கு சொல்கிற வார்த்தை. நீ மறந்ததையும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். நீ புறக்கணித்த கனவுகளை நான் உயிர்ப்பிக்கிறேன். நீ மறந்த பாதையை நான் ஒளியூட்டுகிறேன். உன் வாழ்க்கையை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் பிரச்சனைக்கு முடிவு வைக்கும் நான் இன்றே வந்திருக்கிறேன். எப்போதும் உன்னுடன் இருப்பேன்.